ஏன் இந்த கட்சிக்கு நாம் தமிழர் என்று பெயர்? நாம் எல்லாம் இந்துக்கள் தானே என்று ஒரு கூட்டம், நாம் எல்லாம் இஸ்லாமியர்கள் தானே என ஒரு கூட்டம், நாம் எல்லாம் கிறிஸ்துவர்கள் தானே என ஒரு கூட்டம். இல்லை இல்லை, நாம் இந்துக்கள் என்றாலும் நாம் தேவர்கள், நாம் கவுண்டர்கள், நாம் செட்டியார்கள் என்று ஒரு கூட்டம். இதையெல்லாம் உடைத்தெறிந்து நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி வருகிறது. ஒரு கேள்வி வருகிறது, யாரெல்லாம் தமிழர்? இரண்டு நாட்களுக்கு முன்பாக நான்கு மீனவர்களை இலங்கை அரசு சுட்டு படுகொலை செய்கிறது. அதை போல் எண்ணற்ற தமிழர்களை, மீனவர்களை சுட்டு படுகொலை செய்கிறது இலங்கை பயங்கரவாத அரசு. எத்தனையோ ஊடகங்கள் இந்த மண்ணிலே இருந்த போதும் என்ன செய்தி போட்டான் தெரியுமா? இதுவரை எட்நூறு மீனவர்கள் செத்திருக்கிறார்கள். ஒரு செய்தித்தாள் கூட, ஒரு நியூஸ் சேனல் கூட நூறு இந்துக்கள் செத்திருக்கிறார்கள், முன்னூறு இஸ்லாமிய மீனவர்கள் செத்திருக்கிறார்கள், நூறு கிறிஸ்தவ மீனவர்கள் செத்திருக்கிறார்கள் என்று செய்தி போடல. தமிழ் மீனவர்கள் செத்து கிடக்கிறார்கள் என்றுதான் செய்தி போட்டான். இதிலிருந்து என்ன தெரிகிறது? என்ன தெரியுது உறவுகளே? நாம் பிணமாக விழும்போதும் தமிழன் என்கிற இனமாகத்தான் விழுகிறோம் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து களத்துல நிக்கணும். கிழக்கு ஸ்கார்பியன் கடற்கரை ஓரத்து இளைஞர்கள் மிகவும் மூர்க்கத்தனமாக இருக்கிறார்களே, அவர்கள் மூர்க்கத்தனத்திற்கு என்ன காரணம் என்று அமெரிக்கா சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு ஆய்வை நடத்தினது. அந்த ஆய்வின் முடிவிலே அமெரிக்கா வெளியிட்டது, கிழக்கு ஸ்கார்பியன் கடற்கரை ஓரத்தில் இருக்கிற இளைஞர்களுடைய ரத்த அணுக்களே ஒரு மாவீரன் பரவி கிடக்கிறான் என்றது. மேலும் அமெரிக்கா தேடியது, அந்த மாவீரன் வேறு யாருமல்ல, சிந்தி சிதறடிக்கப்பட்டு கிடக்கின்ற மங்கோலிய இனத்திற்கென்று ஒரு நாடு கேட்டு போராடினானே செங்கிஸ்கான், அவனுடைய ரத்த அணு என்றது. அப்படி இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து எங்கள் வழி வழியே வருகிற தமிழ் நிலத்திலே இருக்கிற தமிழர்களுடைய இரத்த அணுக்களை ஏதாவது ஒரு நாடு சோதித்தால் அந்த இரத்த அணுவிலும் ஒரு தலைவன் பரவி கிடப்பான். அவன் வேறு யாருமல்ல, தமிழனுக்கென்று தனிநாடு கட்டி போராடிய எம்முயிர் தலைவன் மேகன் என்கிற பெருநெருப்பு தமிழருடைய ஒவ்வொரு இரத்த அணுக்களிலும் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கழித்து பரவி கிடக்கும். எங்களை எல்லாம் முதன்மை தொண்டனாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்கிற எல்லா கட்சியிலும் தலைவர் இருப்பார், நாம் தமிழர் கட்சியில் மட்டும்தான் அண்ணன் இருக்கிறார். எம் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் மற்றும் இந்த திருப்பூர் மண்ணிலே ஆக சிறந்த ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிற வீரத்தமிழர் முன்னணி திருப்பூர் வடக்கு மாவட்ட சொந்தங்கள் அத்துணை பேருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு தொடங்குகிறேன்.
ஆக சிறந்த ஒரு கூட்டம். தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் இன்னும் யாரோடு கூட்டணி என்பதையே முடிவு செய்யல, இன்னும் எந்த தொகுதியில் நாம் நிற்கிறோம் என்பதையே முடிவு செய்யல. ஆனால் நாம் தமிழர் கட்சி கட்டமைப்பு இல்லைன்னு சொல்றாங்க, நாம் தமிழர் கட்சியில் ஆள் இல்லைங்கிறாங்க. ஆனால் முதல் ஆளாக வேட்பாளரை அறிவித்ததோடு மட்டுமல்லாமல் தேர்தல் பிரச்சாரத்தையே தொடங்கி இருக்கிற ஒரு கட்சி இருக்குமானால் அது நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு கட்சியை தவிர வேறு கட்சி இருக்க முடியாது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்று சொல்வார்கள், துளி கூட கட்டமைப்பு வசதி இல்லாத ஒரு மாவட்டமாக திருப்பூரை மாற்றி அமைத்திருக்கிற சாதனை தான் இந்த திராவிட பெரும்பூதங்களினுடைய சாதனை. எப்படி இருக்குது சாலை? என்னுடைய அன்பு தம்பி ஒரு மீம்ஸ் போட்டாப்ல, ஒரு தாய் அவங்களுக்கு மா மாசமா இருக்காங்க, கர்ப்பிணியா இருக்கிறாங்க. அவங்களுக்கு மருத்துவமனை சென்றால் ஆபரேஷன் பண்ணி குழந்தை எடுத்துருவாங்களோன்னு பயம். அந்த காட்சியை அமைச்சு மீம்ஸ் போடுறான். எனக்கு ஆபரேஷன் போனா ஆஸ்பத்திரி போனா ஆபரேஷன் பண்ணிடுவாங்களோன்னு பயம், அதனால திருப்பூரின் சாலைகள்ல ஒரு முறை பயணிச்சுட்டு வந்தேன், எனக்கு சுகப்பிரசவம் ஆயிருச்சுன்னு ஒரு மீம்ஸ் போடுறான். திருப்பூரின் சாலைகளிலே ஒரு கர்ப்பிணி பெண் பயணித்தால் அவளுக்கு சுகப்பிரசவம் ஆகிவிடும் என்கிற நிலைக்கு திருப்பூரின் சாலைகளை வைத்தது யார்? நம்மை இதற்கு முன்னால் ஆண்ட இருவரும் கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மிகப்பெரிய பூதம், அதைத் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பெரும்பூதம். இவர்களை தாண்டி இந்த மண்ணிலே யாரும் ஆட்சி செய்துவிட முடியாது என்கிற மமதையில் இருக்கிறார்கள். ஆனால் அதெல்லாம் ஒரு காலம். நீங்கள் சொல்லுகிற காலம் பத்தாண்டுகளுக்கு முன்னால் இருந்த காலம், தன் பெயருக்கு பின்னால் தன் சாதி பெயரை போட்டுக் கொண்ட காலம். ஆனால் இந்த காலத்து இளைஞர்கள் தன்னுடைய சாதி பெயரை போடுவதற்கு பதிலாக தான் கஷ்டப்பட்டு படித்து வாங்கிய பட்டத்தின் பெயரை தன் பெயருக்கு பின்னால் போடுகிற இளைஞர்கள் வந்து விட்டார்கள். இவருடைய காலத்தில் நீங்கள் ஒரு ஓட்டுக்கு ஒரு கோடி ரூபாய் கொடுத்தாலும் மான தமிழனுக்கு மட்டுமே வாக்களிப்போம் என்கிற நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். எல்லாரும் சொல்கிற வார்த்தை, சீமானுக்கு வாக்கு போட்டா பாஜக வந்துரும், சீமானுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா ஓட்டு வீணாயிரும். நாங்கள் கேட்கிற ஒரே கேள்வி, ஐம்பது ஆண்டு காலமாக நாட்டையே வீணாக்கி வச்சிருக்கிற பரதேசி நாயகா ஓட்டை வீணாவதை பற்றி நீங்கள் பேசலாமா? நீங்கள் பேசலாமா? சீமானுக்கு வாக்கு செலுத்தல, சீமானுக்கு நீங்க ஓட்டு போட மாட்டீங்க, பிறகு யார் கர்ம வீரர் காமராசருக்கு ஓட்டு போட போறீங்களா? சீமானுக்கு நீங்க ஓட்டு போடல, பிறகு யார் இந்த மண்ணில் கடைசி வரை எளிமையை தழுவி இருந்த கக்கனுக்கு ஓட்டு போட போறீங்களா? சீமானுக்கு ஓட்டு போடல, பிறகு யார் நீங்கள் ஜீவானந்தத்துக்கு ஓட்டு போட போறீங்களா?
ஜீவானந்த மாதிரியான தலைவர்களா இந்த மண்ணில் இருக்கிறாங்க. ரயில் நிலையத்தில் இருந்து பெரிய மூட்டையை ஒன்றை முதுகில் சுமந்தே இறங்கி வருகிறார் ஜீவானந்தம். எதிரிலே அவருடைய தோழர் வருகிறார். என்ன ஜீவானந்தம் ஒரே பதவதைப்பா இருக்கிறீங்க, என்னன்னு கேட்கிறாரு. ரொம்ப பசிக்குது, ஒரு டீ வாங்கி கொடுங்கன்னு கேட்கிறாரு ஜீவானந்தம். டீ வாங்கி கொடுக்கிறார் அந்த தோழர். வேகமா குடிச்சிட்டு இன்னொரு டீ வாங்கி கொடுங்கன்னு கேட்கிறாரு. இன்னொரு தேநீரை வாங்கி கொடுக்கிறார் அந்த தோழர். குடிச்சிட்டு அப்பாடா இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன்னு கேட்கிறாரு. அந்த தோழர் ஜீவானந்தத்திடம் சொல்றாரு, ஏன் தோழர் இவ்வளவு பசி, பணம் இல்லையா, முதுகுல என்ன இவ்வளவு பெரிய பைய சுமந்துட்டு போறீங்க? அதுக்கு ஜீவானந்தம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அவ்வளவும் பணம். அந்த தோழர் வியந்து போய் கேட்கிறாரு, இவ்வளவு மிகப்பெரிய பண மூட்டையை முதுகுல வச்சிருக்கிறீங்களே, இதுல வாங்கி குடிக்காம ஏன் என்னிட்ட போய் தேநீர் இரவலா கேட்கிறீங்கன்னு கேட்டப்போ ஜீவானந்தம் சொன்ன வார்த்தை, இந்த பணம் தோழர்கள் எனக்காக கொடுத்த பணம் அல்ல, நம் இயக்கத்திற்காக கொடுத்த பணம் என்று சொன்ன தலைவன் ஜீவானந்தம். அப்படியான நேர்மையான தலைவர்களுக்காக நீங்கள் வாக்கு செலுத்த போகிறீர்கள். ஜீவானந்தத்துக்கும் கக்கனுக்கும் கர்ம வீரர் காமராஜருக்குமா ஓட்டு போட போறீங்க? இல்லை, கேவலம் எடப்பாடி பழனிசாமிக்கு போட போற ஓட்டு, கேவலம் மு மு க ஸ்டாலினுக்கு போட போகிற ஓட்டு, கேவலம் செல்லூர் ராஜுக்கு போட போகிற ஓட்டு, கேவலம் ராஜேந்திர பாலாஜிக்கு போட போகிற ஓட்டு. அந்த ஓட்டை தானடா சீமானுக்கு போடு என்று கேட்கிறோம். அந்த ஓட்டை தானே கேட்கிறோம். ஆக சிறந்த வேட்பாளர். வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தில் நான் பேசினேன். இத்தனை பெரிய திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருக்கும் போது இந்த அறுபது ஆண்டு காலம் யார் தெரியுமா விஐபி வேட்பாளர்? ஊழலை சிலைத்த ஆ ராசா விஐபி வேட்பாளர், ப தனபால் விஐபி வேட்பாளர், எஸ் பி வேலுமணி விஐபி வேட்பாளர். இவங்கெல்லாம் விஐபி வேட்பாளர். யாரு? ஊழல் செய்து லஞ்சம் செய்து சம்பாதித்தவர்கள் விஐபி வேட்பாளர். ஆனால் தமிழகம் முதல் முறையாக இப்போதுதான் சரியான விஐபி வேட்பாளரை திருப்பூர் வடக்கே சந்திக்கிறது. ஏன் அப்படி சொல்றீங்க? இத்தனை ஆண்டு காலம் நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய கட்டமைப்புக்கு வருவதற்கு முன்பாக இத்தனை ஆண்டு காலம் ஊழல் செய்தவன் விஐபி வேட்பாளர். இனிமேல் ஊழலுக்கு எதிராக எவன் இருக்கிறானோ அவன்தான் விஐபி வேட்பாளர் என்கிற நிலையை நாம் தமிழர் கட்சி உருவாக்கி இருக்கிறது.